கார்த்திகை தீபம் சீரியலில் தீபாவோட அம்மாவுக்கு கெட்ட கனவு வருது. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எழுந்திருச்சு உட்கார்றாங்க. மைதிலி அத்தை என்னத்தை என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மைதிலி, மணி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. நாலுங்கிறாங்க. ஐயோ, வெளித்த நேரம் கனவு கண்டா பழிக்குன்னு சொல்லுவாங்களே, மாப்பிள்ளைக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி கனவு கனவு கண்ட மைதிலி எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க.
அத்தை
மாப்பிள்ளை சிங்க மாதிரி, அவருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. இல்லை மைதிலி, விடிய கால கனவு கண்டா பழிக்குன்னு சொல்லுவாங்க, அதுதான் எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. அத்தை அது அப்படியெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க, வாங்க தூங்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்லை மைதிலி எனக்கு தூக்கம் வரலைங்கிறாங்க. சரி இருங்க உங்களுக்கு தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி மைதிலி தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரி மைதிலி நீ போய் படுத்துக்கோ, நான் காலையில் எழுந்திருச்சு கோயிலுக்கு போயிட்டு வரேங்கிறாங்க.
கார்த்திகை
எந்த ஒரு கெட்டதும் நடக்கக்கூடாதுங்கிறக்காக கோயிலில் வேண்டுதல் வைக்கிறாங்க ஜானகி. ஜானகி அடிப்பிரதட்சணை பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ மயக்கத்தில் சரிஞ்சு கீழே விழ போகும்போது கரெக்டாக ரேவதி வந்து அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிறாங்க. அம்மா என்னாச்சு உங்களுக்கு?
ஒன்றும்
இல்லைம்மா தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, அப்படியே மயக்கம் வந்துருச்சுங்கிறாங்க. அப்படியா கொஞ்ச நேரம் உட்காரலாமல்லன்னு கேட்குறாங்க ரேவதி. நம்ம வேண்டுதல் பழிக்காம போயிடும், நான் வேண்டுதலை சிறப்பாக முடிச்சிடுறேங்கிறாங்க ஜானகி.
அப்படியா
சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம், பாவம் நீயே கையில் அடிபட்டிருக்க, உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே பார்த்துக்கிற விடுங்கிறாங்க ஜானகி. இதில் என்னம்மா சிரமம் இருக்க போகுது, எங்கள் அம்மாவாக இருந்தால் நான் பார்த்துக்கிட்டு சும்மாவாக இருப்பேன், நீங்களும் எங்கள் அம்மா மாதிரி தான், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களை தாங்கி பிடிச்சிக்கிறேன், வாங்க நீங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி ஜானகியை கூட்டிகிட்டு வர்றாங்க ரேவதி.
ரெண்டு
பேரும் சாமி கும்பிட்டு முடிச்சு ஒரு ஓரமாக உட்கார்றாங்க. சரிம்மா நீங்கள் எதுக்காக வேண்டுதல் விரதம்லாம் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. என் மாப்பிள்ளைக்கு ஏதோ கெட்டது நடக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன், என் மாப்பிள்ளைக்காக தான் இந்த வேண்டுதல் வச்சேன். அவர் ரொம்ப நல்லவர், அடுத்தவங்களுக்கு கஷ்டம்னா முன்னாடி ஓடி உதவுவார், எங்க குடும்பத்தையும் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு கஷ்டம்னா என்னால் தாங்கிக்க முடியாது, அதுக்காகத்தான் நான் வேண்டுதலை விரதமும் வச்சு வந்தேனுங்கிறாங்க. ஓ அப்படியா, நீங்க சொல்றதை பார்த்தா உங்க மாப்பிள்ளைய நானும் பார்க்கணும் போல தோணுதுங்கிறாங்க ரேவதி.
ஆமாம்மா
அவர் அவ்வளோ நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரிம்மா வாங்க உங்களை கொண்டு போய் நான் வீட்டில் விடுறேங்கிறாங்க. இல்லைம்மா நானே போய்க்கிறேன்னு சொல்றாங்க ஜானகி. என்னம்மா இப்போவே நீங்கள் மயங்கி விழ போனீங்க, நடு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது விழுந்துட்டீங்கன்னா என்ன செய்யறது, நான் காரில் தான் வந்திருக்கேன், வாங்க உங்களை கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டில் விடுறேன்னு ரேவதி கூப்பிடவும் சரின்னு ஜானகி அம்மாவும் கூட போகிறாங்க. ரேவதி ஜானகி அம்மா வீட்டில் ஜானகியை இறக்கி விட்டுட்டு கிளம்புறேங்கிறாங்க. இல்லைம்மா நீ வீட்டுக்கு வந்துட்டு ஒரு காப்பியாவது குடிச்சிட்டு தான் போகணும்னு கூப்பிடவும் சரி வரேன்னு ரேவதி வீட்டுக்குள்ளே வராங்க.
மைதிலியை
கூப்பிட்டு ஜானகி அம்மா இந்த பொண்ணு பேர் ரேவதி, கூட ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க.
கோயிலில் எனக்கு
ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸுங்கன்னு சொல்கிறாங்க மைதிலி. எங்க இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் எதுக்கு பெருசாக thanks எல்லாம் சொல்லிக்கிட்டுங்கிறாங்க. திருப்பி பார்க்குறாங்க, தீபாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ரேவதி கேட்குறாங்க, அதுதான் உங்கள் பொண்ணாங்கிறாங்க. ஆமாம்மா வாழ்கிற வயசுல இப்படி போயிட்டாலேன்னு எனக்கு கவலையாக இருக்குது, போய் பெற்றவங்க இருக்கிறது எவ்வளோ பெரிய வலி வேதனை கொடுமை தெரியுமாங்கிறாங்க.
பொண்ணு ஆனாலும்
இன்னை வரைக்கும் என் மாப்பிள்ளை தான் எங்கள் வீட்டுக்கு மக மாதிரி இருந்து எங்கள் குடும்பத்தை கவனிச்சுக்கிறாருமா.
ஓ அப்படியா,
அப்படியா, ஆமாம் நீங்கள் இந்த ஊருக்கு புதுசான்னு கேட்குறாங்க ரேவதி. ஆமாம்மா நாங்கள் புதுசாக தான் குடி வந்திருக்கோம், இன்னும் வேலை ஒன்றும் இல்லை, ஆனால் நான் கேட்குறேனேன்னு நீ தப்பாக எடுத்துக்காத, உனக்கு இங்கே யாருக்காவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க ஜானகி. அடே எங்கள் அம்மா சாமுண்டீஸ்வரிங்கிறவங்க எங்கள் ஊர்லேயே பெரிய ஆளுங்க, நீங்கள் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களுக்கு நிறைய கம்பெனியெல்லாம் இருக்குது, அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை நான் அம்மா கிட்ட சொல்லி வாங்கி தரேங்கிறாங்க ரேவதி.
அப்படியா,
ரொம்ப சந்தோஷமா அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது தீபா படத்துல இருந்து பூ விழுது.
ரேவதி
கரெக்டாக அந்த பூவை கையில் பிடிச்சிடுறாங்க, தன் தலையில வச்சுக்கிறாங்க. ஆமா உங்க பொண்ணு எப்படி இறந்தாங்கன்னு கேட்குறாங்க ரேவதி.
மலையிலிருந்து தவறி விழுந்தா, விழுந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்து அப்படியே தவறி போயிட்டா. என் பொண்ணுக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும், அவளோட பாட்டுனா என் மாப்பிள்ளைக்கு ரொம்ப உசுருங்கிறாங்க.
ஓ
அப்படியா, சரி உங்க மாப்பிள்ளை பொண்ணோட போட்டோவை இருக்கா நான் பார்க்கலாமான்னு கேட்குறாங்க ரேவதி. மைதிலி அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து காட்டுங்கிறாங்க. மைதிலி கார்த்தியும் தீபாவும் ஜோடியா இருக்கிற போட்டோவை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. ரேவதி தீபாவோட போட்டோவை பார்க்கறதுக்கு முன்னாடியே சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க.
ஃபோன்
பேசிக்கிட்டே அர்ஜென்ட்டா நீ வந்தாங்கன்னு கூப்பிடவும் சரிம்மா எங்க அம்மா அவசரமா கூப்பிடுறாங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போட்டோவை பார்க்காமயே போறாங்க ரேவதி. ஜானகி மைதிலி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரொம்ப நல்ல பொண்ணு, ஒருத்தருக்கு கஷ்டம்னா எப்படி வந்து உதவுறா பாருங்கிறாங்க.
ஆமா
இந்த பொண்ணு தான் அவங்க கம்பெனியில வேலை இருக்குன்னு சொல்றல, நாளைக்கு நாம போய் பார்க்கலாங்கிறாங்க மைதிலி. சரிங்கிறாங்க ஜானகி.
வீட்டில்
சாமுண்டீஸ்வரி அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அங்க பாட்டியும் சாமுண்டீஸ்வரியோட அம்மாவுக்கு சிவகாமிக்கு திதி கொடுக்கறதுக்காக ஐயர் வர சொல்லி ஏற்பாடு பண்றாங்க. திதி முடிஞ்சு படையல் போட்டதை இந்த படையல் சாப்பாட்டை நான் கொண்டு போய் என் மருமக ரெண்டு பேத்துக்கும் கொடுக்குறேங்கிறாங்க பாட்டி. தாராளமா கொண்டு கொடுங்கன்னு சொல்றாங்க ஐயர். ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணும்னு நினைப்பேன், ஆனா அதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்காம போச்சு. இப்போ என் பேர் அங்கதான் இருக்கான், அவன் தான் வர சொல்லியிருக்கான், அந்த தைரியத்தை தான் நான் அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு போறேங்கிறாங்க. சந்தோஷமா கொண்டு கொடுங்கன்னு ஐயர் சொல்லவும் பாட்டி அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி திதி கொடுக்கறதுக்காக அவங்க அம்மா போட்டோவுக்கு முன்னாடி உட்கார்றாங்க. அப்போ பாட்டியை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோபம் வந்துருது.
என்ன
என்ன படையல் போட்டு சாப்பாடு கொண்டு வந்தோடனே எங்களுக்கு கொடுக்குறியா, பாவம் செஞ்சுட்டு பரிகாரம் தேட பாக்குறியா, இதெல்லாம் இங்க நடக்காதா அப்படின்னு சொல்லி பாட்டி கொண்டு வந்த சாப்பாட்டை கையில தட்டி விட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கார்த்தி கேட்கறாங்க, இதை பாருங்க, வயசுல பெரியவங்க, அவங்க உங்ககிட்ட எத்தனையோ தடவை செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கறாங்க, மன்னிப்பு கேட்டு மன்னிக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமாங்கிறாங்க.
அவங்க
இதை பாருங்க மாப்பிள்ளை, என்னோட மனசு வலியும் வேதனை என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது, இதுல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
இருக்கட்டும்.
இருந்தாலும் அவங்க வந்து மாமாவோட அம்மா, உங்களுக்கு மாமியாருங்கிற ஒரு மரியாதையாவது கொடுக்கணும். அதையும் தாண்டி அவங்க வயசுல மூத்தவங்க, அவங்களுக்காவது நீங்க மரியாதை கொடுக்கணும் இல்லைங்கிறாங்க.
அவங்க
செஞ்சதெல்லாம் பாவம் பாவம்னு சொல்றீங்க, ஆனா உங்க அம்மாவுக்காக அவங்க படையல் போட்டு சாமி கும்பிட்டு அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு வந்திருக்காங்க, அதை உங்க அம்மா முன்னாடியே நீங்க தட்டி விட்டுருக்கீங்களே, இது பாவமா தெரியலையாங்கிறாங்க கார்த்தி. என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க, இந்த பொம்பளை கொண்டு வந்த சோத்தை நாங்க வாங்கி சாப்பிடணுமா, இது எங்களுக்கு அநியாயமா தெரியலையாங்கிறாங்க. உங்க அம்மாவோட ஆத்மா இதை ஏத்துக்கவே ஏத்துக்காது, உங்க அம்மாவே உங்களை மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்லவும் சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கவும், ஆமாத்த என்ன காரணத்தினால உங்க அம்மா இறந்தாங்கன்னு தெரியல, ஆனா அவங்க பாட்டி சந்தேகப்பட்டதுனாலதான் உங்க அம்மா இறந்துட்டு தான் நீங்க சொல்றீங்க, ஆனா அதுக்கு இதுக்கும் பொருத்தமே இல்லாம இருக்கு, அப்படியெல்லாம் இறந்து போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கார்த்தி சொல்லவும் அதிர்ச்சியில நிக்கிறாங்க சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும்.
தாத்தா
சந்திரா எகிரி குதிச்சுக்கிட்டு, இதை பாரு டிரைவர், என்னமோ அதை மட்டும் நீ பாரு, எங்களுக்கு நீ புத்தி சொல்லி தெளிய வைக்க வேண்டாம், இத்தனை வருஷமா எங்க அம்மாவுக்காக நாங்க திதி கொடுத்து படையல் போட்டுட்டு இருக்கோம், இதுல இடையில வந்து இந்த கிழவி சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா அதை நாங்க சாப்பிடணுமா, அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது.
உன் வேலை
அதுவும் தவிர இவங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேட பாக்குறாங்க, இவங்களுக்கு தண்டனை தான் கொடுக்கணுமே தவிர மன்னிப்பு கிடையாதுங்கிறாங்க சந்திரா. இதை பத்தி நீங்க பேசாதீங்க, நாங்க எங்க அத்தை கிட்ட பேசிக்கிறாங்கிறாங்க. பாவம் செஞ்சவங்களோட மன்னிப்பு கேட்கறாங்க பாருங்க, அந்த மன்னிப்புக்கு தான் சக்தி அதிகம்.
கார்த்தி
அதுவும் தவிர அவங்களோட வயசுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும். நம்ம ராஜராஜன் மாமாவோட அம்மா உங்களுக்கு மாமியார், உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு மூத்தவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கறதா உங்களுக்கு நாகரிகம்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. சாமுண்டீஸ்வரி இன்னும் பாட்டி மேல சரியான கோபத்துல இருக்காங்க. பாட்டி அங்கிருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அடுத்த நாள் ரேவதி வீட்டுக்கு ஜானகி வர்றாங்க.
அம்மாங்க
ரேவதி வேலை வேணும்னு கேட்டிருந்தனால அம்மா கிட்ட சொல்லி வேலைக்கு ஏற்பாடு பண்ணி தரியான்னு கேக்குறாங்க. வாங்கம்மா எங்க அம்மா கிட்ட அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லி ரேவதி ஜானகியை அறிமுகப்படுத்துறாங்க. அம்மா இவங்க கோயில்ல பார்த்தேன்னு சொன்னனால அவங்க தாம்மா இவங்க ஊருக்கு புதுசா வந்திருக்காங்க, இப்பதான் புதுசா வந்ததுனால இவங்களுக்கு இன்னும் எந்த வேலையும் இல்லை, ஏதாவது வேலை இருக்கும் வாங்கன்னு நான் சொன்னதுனால இப்ப வந்திருக்காங்க.
நம்ம கம்பெனிலேயே
இருக்காங்கம்மா, வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. ஓ அப்படியா, உனக்கு தெரியுமாங்கிறாங்க. ஆமாம்மா, கோயிலில் பார்த்த இவங்க கதையை கேட்டால் ரொம்ப சோகமாக இருந்துச்சு. இவங்க பொண்ணு பாவம் இறந்துட்டாங்க. அவங்கள மறக்கிறதுக்காகத்தான் இவங்க இந்த ஊருக்கே வந்திருக்காங்க. இவங்களுக்கும் இவங்க மருமகளுக்கும் வேலை வேணும்னு என்கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்கம்மா. சரி உங்களை வந்து நான் பார்க்க சொன்னேன், அதான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. ஓஹோ அப்படியா, சரிம்மா, செங்கல் சூளையில் வேலைக்கு ஆள் தேவைதான், நீங்கள் அந்த வேலையை பார்க்கலாமேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரொம்ப நன்றிம்மா, நான் வந்து கேட்டதும் நீங்கள் வேலை இருக்குதுன்னு சொன்னதுக்கு நன்றி. ஏம்மா உன்னால தான் எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, இதுக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி, என்னம்மா இதுக்கெல்லாமா நீங்கள் நன்றி சொல்லுவீங்கன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இருக்குது, என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க சொன்னதும் நீங்கள் வேலையில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திரா கோவப்படுறாங்க. அக்கா இதுக்கு கூடவா உன்னோட மாப்பிள்ளைய கேட்ப, என்னக்கா கம்பெனி நம்மளோடது, நம்ம கம்பெனியில் வேலை சேர்த்துருக்கு, அவன் என்ன கேட்கறதுங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, இப்போ மாப்பிள்ளை பொறுப்பில் தானே எல்லாமே விட்டுருக்கோம், அவர் பார்த்து சொன்னா தான் எல்லாம் சரியா இருக்கும், நீ பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க. மயில் வந்துட்டு ராஜா எங்கே போயிருக்காருன்னு கேட்குறாங்க. வெளியில போயிருக்கான், இப்போ ஃபோன் பண்ணி சொல்றேங்கிறாங்க. சரி கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் ராஜா ராஜான்னு ஃபோனில் பேசுறதுனால ஜானகி அம்மாவுக்கு அது யாருன்னு தெரியாமையே நிற்கிறாங்க. மயில் வாங்கணும் சகலா எங்கே இருக்கீங்க, வர்றீங்களா அப்படின்னு கேட்கவும் இதோ பக்கத்துக்கு வந்துட்டேங்கிறாங்க. என்ன ராஜா மாப்பிள்ளை வந்துட்டாரான்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இப்போ பக்கத்தில் வந்தாச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க தேங்கிறாங்க மயில் வாகனம்.
இதை பாருங்கம்மா,
என் மாப்பிள்ளை பக்கத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் செங்கல் சூளையில் என்ன வேலை இருக்குங்கிறத அவர் உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் அங்கே வந்து வேலை பார்க்கலான்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவங்க வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லவும் ஜானகி அம்மாவும் சரிங்க நான் வெயிட் பண்ணுறேங்கிறாங்க. ஜானகி அம்மா ரேவதி கிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ளைன்னு சொல்றது உன் வீட்டுக்காரம்மாங்கிறாங்க. ஆமாங்க எங்கள் வீட்டுக்காரர் தான்ங்கிறாங்க ரேவதி. ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அம்மா இவங்க மாப்பிள்ளை கூட ரொம்ப நல்லவராமே, இவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் ரொம்ப நல்லவராம், அவரு எல்லாத்துக்கும் உதவி செய்வாராம் கூட, அவங்க பொண்ணு இறந்ததுக்கு அப்புறமும் இவங்க குடும்பத்தை அவர் தாமா பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க ரேவதி.
இன்னும்
இவங்க பொண்ணு இறந்தும் கூட மருமகனா இருந்துகிட்டு அந்த வீட்டுக்கு மகனா எப்படி பார்த்துட்டு இருக்காரு, இவங்க எவ்வளவு பெருமையா சொன்னாங்க தெரியுமா, இந்த காலத்துல அப்படியெல்லாம் இருக்கிறது அதிசயம் அல்லவாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் ஆர்வமா கேட்குறாங்க, ஏமா உங்க பொண்ணு இறந்துட்டாங்களாங்கிறாங்க. ஆமாங்க, மலையிலிருந்து தவறி கீழே விழுந்துட்டாங்கிறாங்க. ஓ அப்படியா, பரிதாபமா இருக்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
உங்க
மாப்பிள்ளை வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கவே இல்லையாங்கிறாங்க. அப்படி பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷம், ஆனா அவர் எங்க இருக்காரு எப்படி இருக்காருன்னு எங்களுக்கு தெரியல, ஆனா அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தான் என்னோட மனசார வாழ்த்துங்கிறாங்க.
அம்மா
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா, இந்த காலத்துல யாராவது தான் பொண்டாட்டி செத்தும் கூட அந்த குடும்பத்தை திரும்பவும் மாப்பிள்ளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா கேட்கறதுக்கு அதிசயமா இருக்குதுல்ல. ஆனா இவங்க மாப்பிள்ளை இன்னமும் இவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்காங்க, இவங்களுக்கு இன்னும் அவங்க மகன் மாதிரி பார்த்துக்கிறாங்கன்னு இவங்க அவ்வளோ பெருமையா சொல்றாங்க. அவங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்த மாதிரி கனவு கண்டதாகவும் அவங்களுக்காக இவங்க கோயில்ல விரதம் இருந்து வேண்டுதல் வச்சாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க ரேவதி. அவங்களுக்கு சுமையா இருக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் இவங்க இப்ப வேலைக்கு வந்திருக்காங்கங்கிறாங்க ரேவதி.
இவங்களுக்கு
இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு உடனே சொன்னாலும் அவங்க வந்து நிப்பாராம். இன்னை வரைக்கும் இன்னும் மாசம் மாசம் பணம் அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்களா. இவங்க குடும்பத்தை இன்னமும் அவர் கண்ட்ரோலில் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா, நம்ம கேட்கறக்கே ரொம்ப அதிசயமா இருக்குது இல்லைங்கிறாங்க ரேவதி. சாமுண்டீஸ்வரி ஜானகிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான் எனக்கும் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு. எங்க குடும்பத்துக்கும் சரி ஊருக்கும் சரி யாருக்கா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவர் முன்னாடி ஓடி வந்து நிப்பாருங்க.
தங்கமான மனுஷன்னா அவரும் ஒரு நல்ல தங்கமான மனுஷன் தான் ரேவதி. அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்கிற மாப்பிள்ளை மாதிரி தான் நம்ம வீட்டுக்கும் ஒரு மாப்பிள்ளையா நல்லவரா அமைஞ்சிருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க மாப்பிள்ளையும் நீங்க பார்க்கத்தானே போறீங்க, பாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அப்
அப்படியாம்மா, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல மனுஷங்க கிடைக்கிறதெல்லாம் அபூர்வம்னு சொல்றாங்க ஜானகி. இதை பாருங்கம்மா, இப்போ எங்க மாப்பிள்ளை வந்துருவாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருங்கம்மா நான் உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ரேவதி காப்பி எடுத்துட்டு வந்து ஜானகிக்கு கொடுக்குறாங்க. அடே அப்பா, என் பொண்ணுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு போல இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம்மா, உங்க பொண்ணும் குணத்துல நல்ல பொண்ணு அப்படிங்கிறாங்க ஜானகி. அம்மா, என்னையும் அறியாம இவங்க ஏதோ நமக்கு ஒரு சொந்த மாதிரியே எனக்கு தோணுதுங்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா, அப்படித்தாம்மா சில பேர் நம்மளுக்கும் தெரியாம அப்படி ஒரு உறவுகள் நமக்குள்ள இருக்கிற மாதிரியே தோணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இவங்க
பொண்ணை போட்டோவில் தான் பார்த்தேன், அவ்வளோ அழகா இருக்காங்கிறாங்க.
அவங்க
பொண்ணையும் மாப்பிள்ளையும் போட்டோ எடுத்துட்டு வந்தாங்க. அது பார்க்கறதுக்குள்ளே நீங்க ஃபோன் பண்ணதும் நான் வந்துட்டேன், அவங்க மாப்பிள்ளையும் நான் பார்க்க முடியாமையே போச்சுங்கிறாங்க ரேவதி. அதனால என்ன இன்னொரு தடவை போனால் பார்த்துக்கிட்டா போச்சுங்கிறாங்க.
ஜானகி
இவங்கெல்லாம் பழகுறத பார்த்துட்டு நான் தெரியாத ஊருக்கு வந்திருக்கோமோன்னு நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் எவ்வளோ ஒரு அன்பாக பாசமாக பேசுகிறீங்க, பழகுறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு உறவு கிடைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க.
இவங்க எல்லாம்
பேசிட்டு இருக்கும்போது கார் சவுண்டு கேட்குது. இதோ என் மாப்பிள்ளை வந்துட்டாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. திரும்பி பார்க்குறாங்க ஜானகி. அங்கே கார்த்தி வந்து நிற்கிறாரு. பார்த்ததும் அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க. நம்ம மாப்பிள்ளை தான் இவங்க மாப்பிள்ளையா? சரி பார்த்தாருன்னா சங்கடப்படுவாருன்னு தெரியாத மாதிரி அடையாளம் தெரியாத மாதிரி நிற்கிறாங்க ஜானகி.
மாப்பிள்ளை
உங்களுக்காக தான் இவ்வளவு நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க ஊருக்கு புதுசாக வந்திருக்காங்க, இவங்களுக்கு வேலை வேணும்னு வந்திருக்காங்க, நம்ம செங்கல் சூளையில வேலை இருந்தால் கொடுங்கிறாங்க.
சரி
நீங்க நாளைக்கு சூளைக்கு வந்தாங்கன்னா வேலையில ஜாயின் பண்ணிக்கலாங்கிறாங்க கார்த்தி.
அம்மா
என் வீட்டுக்காரரை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, திரும்பி பாருங்கன்னு சொல்றாங்க ரேவதி. ஜானகி வேற வழியே இல்லாம கார்த்தியை நேருக்கு நேராக பார்க்குறாங்க. கார்த்தியும் ஜானகியை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியில நிற்கிறாங்க. நீங்களான்னு கேட்குறாங்க. ஜானகி பதில் பேச முடியாம திக்கி திணறி அப்படியே தலகுனிஞ்சு நிற்கிறாங்க. இவங்க எதுக்காக வேலைக்கு வரணும், நான் தான் மாசம் மாசம் சம்பளம் வேண்டிய அளவு அனுப்பிக்கிட்டு இருக்கேன்னு, இருந்தோ அத்தைக்கு என்ன கஷ்டம்னு தெரியலையே அப்படின்னு பதறி போய் நிற்கிறாங்க கார்த்தி.
அப்படி
சரிங்க நாளைக்கு நான் வேலையில வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து நிற்காம வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அழ அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்கே மைதிலி பார்த்துட்டு கேட்குற, அந்த பொண்ணு ரேவதி வர சொன்ன வீட்டுக்கு தானே போனீங்க, ஏன் தழுகுறீங்க, அங்கே வேலை கிடைச்சதா இல்லையா, இதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க மைதிலி.
அத்தை இவ்வளவு
நல்லா பார்க்காம இருந்து இப்போ தான் என் மாப்பிள்ளையை பார்த்தேங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, நம்ம கார்த்தி தம்பிவா பார்த்தீங்கன்னு மைதிலி கேட்குறாங்க. ஆமாம்மா, அங்கே எல்லாரும் ராஜான்னு தான் சொல்கிறாங்க.
என்
மாப்பிள்ளையும் அந்த பொண்ணோட வீட்டுக்காரரும் ஒரே ஒருத்தர் தான். நம்ம எல்லாரும் கார்த்தின்னு சொன்னோம், இப்போ ராஜான்னு சொல்கிறாங்கங்கிறாங்க. அப்படியே சொல்கிறீங்க, அப்போ கார்த்திக் தம்பி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாராங்கிறாங்க மைதிலி. அப்படி தானே இருக்குது மைதிலி, அந்த அம்மா மாப்பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் என்ன வேலை போட்டு கொடுக்கலான்னு நான் அவரை கேட்ட முடிவு சொல்கிறேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து அவரோட பொறுப்பில் தான் எல்லா கம்பெனியும் எடுத்து நடத்துகிறாங்களா மைதிலி. மாப்பிள்ளைக்காக எல்லாரும் வெயிட் பண்ணி அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வேலையும் எனக்கு போட்டு கொடுத்தாரு. நானும் சரி அவரை பார்க்காமயே எப்படியாவது வந்துடலான்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த பொண்ணு ரேவதி தான் அவங்க வீட்டுக்காரன்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்துது. நேருக்கு நேராக பார்த்ததும் எனக்கு அப்படியே ஷாக்காகி போச்சு. மாப்பிள்ளை என்ன நினைக்கிறாரோ தெரியல, கிட்ட ஒரு வார்த்தை கூட என்னால் பேச முடியல.
அவர்
எனக்குள்ள கண்ணீரும் அடக்க முடியாமல் ஆத்திர அழுவாச்சு வந்துருச்சுங்கிறாங்க.
கார்
கார்த்திக் தம்பியும் இதே ஒரு தான் இருக்காரா, ஆச்சரியமா இருக்கு. சரி இருக்கும்போது நம்ம ஒரு நாள் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தி அங்கே வராங்க.
நேர
கார்த்தியை பார்த்ததும் ஜானகி அம்மா அழலன்னு அழுகுறாங்க. அத்தைன்னுக்கிட்டு வராங்க. மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு கண்ணீர் தழும்ப கேட்குறாங்க ஜானகி. நான் நல்லா இருக்கேன் அத்தை, அம்மா இந்த ஊருக்கு நீங்க எப்போ வந்தீங்கன்னு கார்த்தி கேட்கவும், அந்த ஊர்ல இருந்தா எனக்கு உங்க மாமா ஞாபகம் தீபா ஞாபகமாவே இருந்துச்சு, அதனால தான் இங்க வந்தா எல்லாம் கொஞ்சம் மறக்கலான்னு நினைச்சேங்கிறாங்க ஜானகி.
அவங்க
தம்பி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அத்தை சொன்னாங்க அந்த ரேவதி பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க மைதிலி. கார்த்தி ஆமான்னு சொல்லவும் மைதிலி இதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா தான் இருக்குதுங்கிறாங்க. ஆமா உங்க பேர் கார்த்தி தானே, இங்க எல்லாரும் எதுக்காக ராஜான்னு கூப்பிடுறாங்கன்னு கேட்குறாங்க. அப்பதான் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வந்த காரணத்தை சொல்றாங்க கார்த்தி.
ரெண்டு
ஓ அப்படின்னா நீங்க தான் அபிராமி அம்மாவோட மகன்னு இங்க யாருக்குமே தெரியாதான்னு கேட்குறாங்க மைதிலி. யாருக்கும் தெரியாதுங்கிறாங்க கார்த்தி.
என்ன?
நல்லா நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.